உயிரே தமிழே அதாவது உலக சினிமாவில் ஒரு சினிமாவை செய்துவிட்டு அதன் இரண்டாம் முறையாக அதை செய்யும்போது அதே டேரக்டர் அதை இயக்குவது என்பது ரெண்டு பேர் எனக்கு நடந்தது இன்னொருத்தர் புஷ்கார் ಇವ್ರು ಅವರು ಕರಕೋಳೆಯ ಅದಕ್ಕೇ ಅವರು ಕಲಿತಾರೆ ಕರಕೋಳ ಅಂತಾರೆ ತುಪ್ಪ ಅದೇ ಕಲಿತಾರೆ ಅದು ಅಂದ್ರೆ ಯಾರು ಕಾಟ ಕೂಡ ಅವರು எனக்கும் பிய சின்னப்பா அவர்கள் நடித்த அந்த உத்தம புத்திர அதுக்கப்புறம் நடிகர்கள் தான் அவங்க இல்லை நான் இருந்து இந்த ரெண்டாம் பாகத்தை பார்க்கும் இந்த ரெண்டாம் பாகம் என்றும் ஒரு ஃபேஷன் முழுவதற்கு முன்னாடி எடுத்துக்கணும் முதல் பார்க்க ஏன்னா ஒரு தற்போது நான் புரியலாம் இதே சாலையில் ஒரு போது இந்தியன் படத்தோடு தப்பி போது படத்தில நான் அப்படிங்கிறேன் அப்போ அந்த படம் எடுத்து எங்களுக்கு அடங்கு இது பேர் ரிலீஸ் பண்ணுவாங்க அந்த தான் இருந்தால் பேச அவருடைய முக்கியமாக ரெண்டாம் எழுதுவதற்கு கருவை எங்களுக்கு இன்னும் கொடுத்து கொண்டிருக்கும் ஏன்னா இந்த கரப்ஷன் இன்னும் அதிகமான இடங்களில் தான் இந்திய ஜனதாவுடைய இரண்டாம் வேலைக்கு ஒரு பெரிய அர்த்தமே இருக்குது உங்கள் மத்தியில் அந்த அவர்களுக்கும் இன்றைக்கு நல்லாவும் கேட்கிறவங்க ஒரு விஷயம் இன்னும் சொல்ல போனால் இருக்கிறவங்களோ கூட நடந்து இந்த நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக ஒரு தலைமுறையுடன் நடித்து கொண்டிருக்கிறேன் நான் மறைக்கும் நல்ல மனிதர்கள் நம் நண்பர்கள் இப்பொழுது என்பதும் இல்லை அவங்கள்தான் இந்த வெற்றி விழாவில் பங்கெடுத்திருக்க வேண்டியவர்கள் மரணவாதிகளுக்கும் வேணும் விவேக் போன்றவர்கள் இந்த பக்கத்தில் உள்ள இப்போதான் முதல்லது தான் எடுத்த மாதிரி இருக்கு விவேக்கோட சீன்ஸு இவரை பக்கத்துக்கான டேரக்ட் பண்ணி இருந்தார் காலம் எவ்வளவு வேகமாக போயிருக்கிறது

அந்த சாதம் சாதம் பார்த்தாலே நீங்கள் மாம்பே எடுக்கக்கூடிய எழுத்து வருஷம் மாநில மத்திரி இந்த மாதிரி பேசக்கூடாது அவர்கள் அறிந்து பேசுகிற ஒரு தந்தவர்கள் எனக்கு இருக்கு அவங்களுக்கு தான் சம்மந்தப்பட்டிருக்காங்க இதிலிருந்து இங்கே இல்லாமல் ஒவ்வொருத்தருக்கும் நம்ம வந்து பார்த்தோம்னா நம்ம மாம்பே பொருளாதாரம் எடுத்த விடாது அது ரத்து செய்ய வேண்டும் வேறு பேசவில் குணாநிதி பற்றி அவர்களை நான் சந்திச்சே புத்தவர்களுக்கு நான் பார்த்துக்கிற மேலேயானது எனக்கே ஆச்சரியமானேன் கிறிஸ்துவத்தின் பேருந்து நான் அவர்கள் ஸோ அது மட்டும் இல்லை இந்த மரம் ஐந்து வருடம் ஆறு வருடம் இருக்கிறதுக்கு காரணம் நாங்கள் தொழில்நுட்பம் இருப்போம் நட்சத்திரங்கள இயற்கை கோவிலிருந்து விபத்துக்களிலிருந்து அளவு சீக்கிரம் இயற்கையை காக்க வேண்டும் அதிலிருந்து நான் எங்கள் வீட்டு கோவிலுக்கு மட்டும் வந்த வைகான எங்கள் காரணம் அதை எடுத்து அதற்கு ஒரு ரசிகனாக ஏற்படுத்துவதற்கு நான் இருக்கேன் அவருக்கு நமக்கு அவர் இந்த படத்தையும் இந்த நகனையும் டேரக்டையும் பெரிதாக ரசிகரார் என்பதுதான் மற்றபடி பேசும்போது சித்தார்த்து இருக்கார் அது பேசும்போது

なぜなら、あれ、そうそう。あれ、そうなるだけで、なぜなら、なぜなら、なぜなら、なぜなら、なぜなら、なぜなら、なぜなら、なぜなら、なぜなら、なぜなら、なぜなら、なぜなら、なぜなら、なぜなら、なぜなら、なぜなら、なぜなら、なぜなら、なぜなら、なぜなら、なぜなら、なぜなら、なぜなら、なぜなら、なぜなら、なぜなら、なぜなら、なぜなら、なぜなら、なぜなら、なぜなら、なら、なぜなら、なぜなら、なら、なぜなら、なら、なら、なら、なら、なら、なら、な、な、な、な、な、な、な、な、な、な、な、な、な、な、な、な、な、な、な、な、な ఇవర <laughs> మనస్వి <laughs> ஜாஸ்தி திரு லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும் தேங்க் யூ ஆல் பாய் பாய்